சார், கொள்கைப்படி சனாதனத்திற்கு எதிரான கூட்டணி திமுகவும் விசிகவும் சொல்லிட்டு அவங்க ஒன்னா நிக்கிறாங்க சார்.
சனாதனம்னா என்ன சார்? அதுக்கு முதல்ல விளக்கம் கொடுங்க மக்கள்கிட்ட.
இஷ்யூ பேஸ்டா சொல்றீங்க, ஆனா கொள்கை பேஸ்டா அவங்க ஒன்னா நிக்கிறாங்களே.
என்ன கொள்கைன்னு கேக்குறேன். என்ன கொள்கை? சரி, கொள்கைக்கு வர்றேன். நீட்டு விலக்கு கொண்டு வந்துட்டீங்களா? முல்லை பெரியாறுல நாதன் குழு 142 அடியை உயர்த்தினாங்களே. இத்தனை முறை நீங்க திரு பினராயி விஜயன் கேரளா மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட பேசுறீங்களே, அதற்கு நிரந்தர தீர்வு 152 அடியை நான் உயர்த்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி கேரளாவினுடைய முதலமைச்சர்கிட்ட தீர்வு கண்டீங்களா?
இதுதான் மெகா கூட்டணிங்களா? இந்த அதிமுக பாஜக தான் மெகா கூட்டணிங்களா? தேமுதிக வரல, இன்னும் பாமக வரல.
ஆரம்பத்துல சொன்னார்ல, அப்ப நீங்க கேட்டீங்கல்ல, அப்ப ஏன் அமைக்க முடியலன்னு கேட்டீங்களே.
ம் ம்
இப்ப ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க, அதுவும் ஏன் அமைக்கிறீங்கன்னு கேக்குறீங்க. அப்ப உங்க நோக்கம் என்ன தெரியுமா? சர்வாதிகார சிந்தனை. 2017 காவிரி இதுக்காக ஒண்ணு சேர்ந்தாங்க.
வெற்றி கூட்டணி அதனால இருக்காங்க சார்.
19 என்ன வெற்றி கூட்டணி சார்?
ம்
என்ன சார் ஒரு தவறான பிம்பம்? என்ன வெற்றி கூட்டணி? 150% சொத்து வரி ஏத்துனது வெற்றி கூட்டணியா? நீட்டு விலக்கு கொண்டு வர முடியாம இருக்கிறது வெற்றி கூட்டணியா? 89 லட்சம் கையெழுத்து நீங்களே, ஒரு சூட்சமா ரகசியம் தெரியுது நீங்களே, அது வெற்றி கூட்டணியா? என்ன வெற்றி கூட்டணி? வெற்றி கூட்டணி தானே. 5 வருஷம் ஆகி ஏன் ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடத்தாம இருக்கிறீங்க? அது பயந்த கூட்டணியா?
இல்ல, நிர்வாக ரீதியான சிக்கல்கள் சில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
ஏங்க, உங்களுக்கு தேவைப்பட்ட வார்த்தைகளை எப்படி வேணாலும் போட்டுக்கிறீங்களா? இங்க போட்டி 2026 போட்டி வந்து தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கும் தான் போட்டி.
சார். ஆனா அவர் சொல்றாரு, இங்க வந்து போட்டியே ரெண்டு தான், ஒன்னு டிஎம்கேக்கும் இன்னொன்னு டிவிகேக்கும் தான் சொல்லிட்டாரு.
யாரு
தவெக தலைவர் விஜய் சொல்லிட்டாரு.
எந்த தேர்தலில் நின்றீங்க?
ம் இல்லை, 26ல அப்படிதான் போட்டு நாம் தமிழரை வந்து என்டிஏக்குள்ள எப்படியாவது இழுக்கணும்னு சொல்லிட்டு பாஜகவும் அதிமுகவும் வந்து முயற்சி செய்யறாங்கன்னு சொல்லிட்டு பரவலா செய்திகளை வந்து
எந்த தேர்தலில் நின்றீங்க? அதிமுக எல்லாம் என்னைக்கு அந்த மாதிரிலாம் முயற்சி பண்ணலைங்க.
சொல்றாங்க.
அதிமுக தலைமையில் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கூட்டணி அப்படிதான் நீங்க பார்க்கணும். அதைத்தானே நடந்திருக்குது. அவர் தனித்தே தான் நிற்பார். தனிச்சு நின்றதுனாலதான் 1%, 3%, 6%, 8% வந்திருக்குது. கூட்டணி சேருவாரா?
ம்
இப்ப நடந்த இந்த பிரச்சனைகள், தந்தை பெரியாரை பற்றி அவர் விமர்சன பார்வை வைத்தது, சில பேட்டிகள் கொடுத்தது.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் அக்னீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? மெகா கூட்டணியோடு அதிமுக திமுக 26னுடைய வியூகம் என்ன? எப்படி 26 தேர்தலை அணுகும்?
26 தேர்தல் வந்து இருமுனை போட்டி தான்.
ம்
இங்கே தமிழ்நாட்டில் வந்து இது மாநில தேர்தல்.
ம்
அதில் வந்து திமுக தலைமையில் கூட்டணி, அதிமுக தலைமையில் கூட்டணி.
ம் ம்
ஆகவே இரண்டு மாநில கட்சிகள் தலைமையில் இரண்டு முனை போட்டியாக தான் இது இருக்கும் அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ம் இரு முனை தானுங்களா சார்? 4 முனை போட்டின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசுறதெல்லாம் இருக்கு.
4 முனை போட்டி இருக்குது.
ம்
இருந்தாலும் அடிப்படை கட்டமைப்பு, ஆட்சியில் இருந்த அனுபவம்,
ம்
ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி, ஆக இந்த இரண்டு கட்சியும் ஒரு கூட்டணியை கட்டமைக்கிறாங்க அப்படின்னா அதுவுதான் வலுவாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
ம். ம். ம்.
இன்னொன்னு, இந்த கட்சியினால் ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை மக்கள் மத்தியில விதைச்சிருக்கக்கூடிய கட்சி அதிமுகவும் திமுகவும்.
ம்.
இப்ப நீங்க நாம் தமிழர் சீமானுக்கு போடுகிற வாக்கு ஆட்சி பிடிக்குமா?
ம்.
பிடிக்காது. சரி, தாவேக்காவுக்கு போடுகிற வாக்கு முதல் முறையிலே ஆட்சியை பிடிச்சிருமா?
ம்.
இவர்கள் என்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆரா?
இல்லை, அப்படித்தானே சொல்லிக்கிறாங்க.
அவர்கள் சொல்லுவது எல்லாரும் சொல்லலாம் சார்.
ம்.
ஆனா முதல் முறையாக ஆட்சியை பிடித்தார்கள் அப்படின்னு சொன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தனியா கட்சி தொடங்கல.
ம்.
அது நிறைய பேர் தப்பு தப்பா வியூகங்கள் வகுக்கிறாங்க. தந்தை பெரியார் கட்சி ஆரம்பித்தார், திராவிடர் கழகம்.
சரி. ம்.
அதிலிருந்து பேரறிஞர் பெருந்தகை அண்ணா
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கிறாரு.
ம்.
என்ன காரணம்? ஆட்சி அதிகாரம் வேண்டாம்னு சொன்னார் தந்தை பெரியார்.
ம்.
இல்ல இல்ல, ஆட்சிக்கு வந்தால்தான் மக்கள் நல திட்டத்தை நம்ம செய்ய முடியும், அதுக்காக நாம தேர்தலில் நிக்கணும் அப்படின்னு சொல்லி திமுக 49 கட்சி ஆரம்பிக்கும் போதே அது சமுதாய சீர்திருத்த இயக்கமாகத்தான் ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதனாலதான் 52 தேர்தலில் அவங்க நிக்கல, 57 தேர்தலில் நிக்கிறாங்க.
புரியுது.
அப்படின்னா திராவிடர் கழகத்திலிருந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்ன்றதுனால திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவால் உருவாக்கப்பட்டுச்சா?
ம்.
அண்ணா இறப்புக்கு பிறகு கணக்கு கேட்டதுனால புரட்சி தலைவர் எம்ஜிஆரை கலைஞர் கட்சியை விட்டு வெளியேற்றினாரா? அதனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாச்சு.
சரி.
இவங்க யாரும் தனியாலாம் கட்சி ஆரம்பிக்கல.
ம்.
இவர்களுடைய வேர் எங்கன்னு கேட்டீங்கன்னா திராவிடர் கழகம். திராவிடர் கழகத்தினுடைய வேர் நீதி கட்சி. நீதி கட்சியினுடைய வேர் பிராமணர் அல்லாதார் சங்கம், தென்னிந்திய நல உரிமை சங்கம். இரண்டு வழக்கறிஞர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் இன்னைக்கு இவ்வளவு விருட்சமா வந்திருக்குது.
சரி. சரி, புரியுதுங்க சார். பொருந்தா கூட்டணின்னு சொல்லிட்டு முதல்வரும் விமர்சிச்சிருக்காரு, பலரும் விமர்சிக்கிறாங்க. இந்த வார்த்தையை எப்படி வந்து அதிமுக அணுக போகுது, எப்படி இதை சமாளிக்க போறாங்க?
நம்ம இப்படி சொல்லுவோமே, பொருந்தா கூட்டணி அப்படின்னு சொன்னா அப்ப நீங்க இருக்கிறது பொருந்தும் கூட்டணியா?
பொருந்தும் கூட்டணி தான் விசிக திமுக, பொருந்தும் கூட்டணி காங்கிரஸ் திமுக, பொருந்தும் கூட்டணி தானே.
ஆமா. அப்ப காங்கிரசும் திமுக இருந்தா பொருந்தும் கூட்டணி.
ம்.
ஏன்னா பாஜக அதிமுகவினால ஒரு நாட்டை அழிக்கல, ஒரு இனத்தை கூண்டோடு ஈழத் தமிழர்களை அழித்து ஒழிக்கவில்லை. ஆனா கூண்டோடு அழிச்சு ஒரு நாட்டிலிருந்து உலகம் முழுவதும் இன்றைக்கு இலங்கை தமிழர்கள் கிடப்பதற்கு காரணம் காங்கிரசும் திமுகவும் தான்.
இல்ல, காங்கிரஸ் திமுகவும் நீங்களே சொல்றீங்களா?
அதுல என்ன,
ம்.
அன்னைக்கு இங்கிருந்து உணவு, ரசாயன குண்டுகள் எல்லாத்தையும் கொடுத்தது காங்கிரஸ் தானே.
ம்.
அப்ப அது அன்னைக்கு பொருந்தும் கூட்டணியா? ஆகவே இவர்கள் சேருவது ஏதாவது ஒண்ணு சொல்லணும், இவங்க பொருந்தா கூட்டணி, இப்ப இவர்கள் பொருந்துகிற கூட்டணி என்றால் விசிகா நீங்க சொன்னீங்க, விசிகாவும் திமுகவும் பொருந்துகிற கூட்டணியா?
ம்.
அப்படி பொருந்துகிற கூட்டணியாக இருந்தால் சிபிசிஐடி கேட்டாங்க, கொடுத்தீங்கல்ல. அந்த பட்டியலின மக்களே அதற்கு காரணமாக இருந்தார்கள்னு காவல்துறை சிபிசிஐடி அறிக்கை சொல்லுச்சுல.
ம்.
அப்புறம் ஏன் நீங்க பொருந்துகிற கூட்டணி ஏன் சிபிஐ கேக்குறீங்க? எங்களுக்கு சிபிஐ வேண்டான்னு சொல்லுங்க, அப்பதான் அது பொருந்துகிற கூட்டணி.
ம்.
கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் சாம்சங்ல நாங்க மேல்முறையீடு ஜெனீவாவில பண்ணல, பண்ண மாட்டோம், அப்பதான் அது பொருந்துகிற கூட்டணி.
ம். நீங்க இஷ்யூ பேஸ்டா சொல்றீங்க, ஆனா கொள்கை பேஸ்டா அவங்க ஒண்ணா நிக்கிறாங்களே.
என்ன கொள்கைன்னு கேக்குறேன், என்ன கொள்கை?
ம்.
சரி, கொள்கைக்கு வர்றேன். நீட்டு விலக்கு கொண்டு வந்துட்டீங்களா? முல்லை பெரியாறுல நாதன் குழு ஐவர் குழு போட்டு 142 அடியை உயர்த்தினாங்களே.
ம்.
இத்தனை முறை நீங்க திரு பினராயி விஜயன் கேரளா மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட பேசுறீங்களே, அதற்கு நிரந்தர தீர்வு 152 அடியை நான் உயர்த்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி கேரளாவினுடைய முதலமைச்சர்கிட்ட தீர்வு கண்டீங்களா?
ம்.
இங்க மேகதாது நாங்கள் கட்டவே மாட்டோம், திரு பசவராஜ் பொம்மை அவர்கள் 1000 கோடி ஒதுக்கினார். திரு PR Sivakumar அவர்கள் ஒரு சொட்டு தண்ணீரை நாங்கள் தரமாட்டோம் அப்படிங்கிறார்ல, அதை தீர்வு கண்டுட்டீங்களா?
ம். புரியுது.
அப்ப தீர்வும் காணல, பொருத்தமும் இல்லாத கூட்டணியாக திமுக கூட்டணி தான் இருக்கிறது.
ம்.
இவங்க மத்தவங்களை பார்த்து பொருந்தா கூட்டணின்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை.
சார், கொள்கைப்படி சனாதனத்திற்கு எதிரான கூட்டணி திமுகவும் விசிகாவும் சொல்லிட்டு அவங்க ஒண்ணா நிக்கிறாங்க சார்.
சனாதனம்னா என்ன சார்? அதுக்கு முதல்ல விளக்கம் கொடுங்க மக்கள்கிட்ட. சனாதனம்னா வர்ணாசிரமம், வர்ணாசிரம்னா 4 வர்ணம். அந்த 4 வர்ணத்துல ஏன் பிரிச்சாங்க? நம்மை சூழ்ச்சி செய்வதற்காக, நம்மளை பிரித்து ஆள வேண்டும் என்பதற்காக, சிலர் ஆசைக்காக பிரிச்சாங்கல்ல. அப்படி பிரிச்சாங்கன்னு சொன்னா அந்த சனாதனத்திலிருந்தும் வர்ணாசிரமத்திலிருந்து வந்தது தானே ஜாதி. அந்த ஜாதி எத்தனை ஜாதி எத்தனை மக்கள் இருக்கிறாங்கன்ற உங்களால கண்டுபிடிக்க தெரியுதா? நம்மை விட பின்தங்கிய மாநிலம் தானே சார் பீகார்.
ம்.
சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாங்கல்ல. நீங்க தான் சமூக நீதி பேசுகிற ஆளுகளாச்சே.
ம்.
தந்தை பெரியார் பீகார்ல பிறக்கல, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா ஆந்திராவுல பிறக்கல. ஆனா ஆந்திராவுல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டாங்க. நீங்க ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? எத்தனை சமூகம் என்றே தெரியவில்லை. ஆனால் நாம் சமூக நீதி பேசுகிறோம். எந்தெந்த சமூகத்திற்கு என்னென்ன தீர்வுகள் கிடைச்சிருக்குது, அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட்டிருக்கா அல்லது வர்ணாசிரமம் வந்ததற்கு பிறகு பின்தங்கி போயிட்டாங்களான்றதுக்கு நீங்க என்ன ஆதாரம் வச்சிருக்கிறீங்க? அது இல்லை. வன்னியர்களுக்கு AK Kulasekaran committee AIADMK அரசாங்கம் நியமிச்சிச்சு, 10.5 கொடுத்துச்சு, ஆட்சியை இழந்துட்டாங்க.
ம்.
நீங்க என்ன சொன்னீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 15% சொன்னீங்கல்ல, செஞ்சீங்களா? அப்புறம் என்ன நீங்க சமூக நீதி பத்தி பேசுறீங்க? எத்தனை சமூகம் என்று தெரியவில்லை. வர்ணாசிரமத்தின்படி இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன நிலைமை, கரண்ட் பொசிஷன் என்னன்றதை சொல்ல முடியல. மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2021 எடுக்கணும், எடுக்கல. அது மத்திய அரசினுடைய பிழை, குறை, காரணம் கொரோனான்றாங்க. ஆனா நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம்ல,
சார், அதுவும் மத்திய அரசோட குறைன்னு தான் அவங்க சொல்றாங்க. சென்சஸ் வேற, சர்வே வேற.
மக்கள் தொகை வேற.
ம்.
நான் சாதிவாரி கணக்கெடுப்பு தான் நாங்க கேட்கிறோம்.
பீகார்ல எடுத்ததோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல?
பிறகு எப்படி வன்னியர் குலத்துக்கு 15% சொன்னீங்க? எதன் அடிப்படையில் எப்படின்னு கேட்கிறேன். அப்ப சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்லி விடுறது, அது ஏற்பக்கூடியதில்லை.
ம். புரியுது. மிரட்டலுக்கு பயந்து தான் வந்து அதிமுக கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதிமுகவுடைய நிர்வாகி கண் கலங்கி அழுததெல்லாம் கூட நீங்க பார்த்திருப்பீங்க மேடையில. மிரட்டலுக்கு பயந்து தான் கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாங்களா?
அரசியல்ல மிரட்டல் உருட்டல் அதெல்லாம் பண்றது திமுக தான்.
ம்.
நான் கேட்கிறேன்,
பாஜக பண்ணாது.
மத்திய அரசை மிரட்டி தான் நீங்க நாணய வெளியீட்டு விழாவுக்கு அனுமதி வாங்குனீங்களா?
ம்.
நீங்க கூட்டணி ஆட்சி இல்லை,
சரி.
அது மத்திய அரசாங்கம் தானே, நீங்க மாநில அரசு தானே.
ம்.
நாணய வெளியீட்டு விழாவுக்கு அனுமதி வாங்கிட்டீங்க.
ம்.
கடல்ல பேனா செலவழிப்பதற்கு மத்திய அரசை மிரட்டி தான் நீங்க அனுமதி வாங்குனீங்களா? எப்படி? இல்ல அவங்களாவே வந்து கேட்டு அப்பாப்பா இந்தாங்க பிடிச்சுக்கோங்க அப்படி கொடுத்தாங்களா?
ம்.
அரசியலில் எந்த மிரட்டலும் நிர்பந்தமும் கிடையாது. மெகா கூட்டணியை அமைக்கிறேன்னு சொன்னாரு, ஏன் அமைக்கலன்னு கேட்டீங்க. இப்ப பாஜக கூட கூட்டணி வச்சா இது வந்து பயந்து போய் பண்றாங்கன்றீங்க.
சரி. ம். ம். சார், இதுதான் மெகா கூட்டணிங்களா சார்?
அரசியல் வேற, நிர்வாகம் வேற.
ம்.
நீங்க ரெண்டையும் போட்டு குழப்பி வர்றதுதான் திமுகவினுடைய வேலை.
புரியுது. இதுதான் மெகா கூட்டணிங்களா? இந்த அதிமுக பாஜக தான் மெகா கூட்டணிங்களா? தேமுதிக வரல, பாமக வரல.
ஆரம்பத்துல சொன்னார்ல, அப்ப நீங்க கேட்டீங்கல்ல, அப்ப ஏன் அமைக்க முடியலன்னு கேட்டீங்களே.
ம். ம். ம்.
இப்ப ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க, அதுவும் ஏன் அமைக்கிறீங்கன்னு கேக்குறீங்க.
ம்.
அப்ப உங்க நோக்கம் என்ன தெரியுமா? சர்வாதிகார சிந்தனை. நாங்க தான் தொடர்ந்து ஆளுவோம், எங்கள் வாரிசு தான் தமிழ்நாட்டை ஆளும், எங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் எங்களுடைய அடிமை கட்சிகள், அப்படித்தான் நீங்க நினைக்கிறீங்க.
ம். ம். புரியுது. இந்த கூட்டணியை பார்த்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பயந்து நடுங்குறாரு, மரண பயத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. அப்படியெல்லாம் பயப்படுற மாதிரி அளவுக்கா இந்த கூட்டணி இருக்கு?
அது கட்சிக்காரர்கள், கட்சியினுடைய தலைவர்கள் அப்படித்தான் பேசுவார்கள்.
ம்.
அதை நீங்க பெருசா எடுத்துக்கிறாங்க. மிரட்டலும் இல்லை, இங்க பயமுறுத்தலும் இல்லை.
ம். ம். அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் மற்றும் மூத்த தலைவர்களும் இந்த கூட்டணி ஏத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஜெயக்குமார் நேற்று கேட்டப்ப கூட மழுப்பல்லா தான் அந்த பதிலா இருந்தது. கூட்டணி பத்தி சொல்லாம நான் வந்து அம்மாவை நம்பி வந்தேன், எம்ஜிஆரை நம்பி வந்தேன், நான் இந்த கட்சி விட்டு ஒருபோதும் போக மாட்டேன்ற மாதிரி தான் இருந்தது தவிர கூட்டணி ஏத்துக்கிட்ட மாதிரி இல்லையே. அவங்க ஏத்துக்கிறாங்களா சார்?
அதெல்லாம் போக போக இப்பதான் சார் இப்ப கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
ம்.
அவர்கள் என்ன நிலைப்பாடு எடுக்கிறார்கள் அப்படின்னா, ஒட்டுமொத்த தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதற்கு திராவிட கட்சிகளை பொறுத்தவரை திமுகவோ அதிமுகவோ கட்டுப்பட்டவர்களாகத்தான் இருப்பார்கள்.
ம். ம்.
சில நெருடல்கள், சில குமுறல்கள், அங்கங்கே சில மன வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும்.
பிரச்சனைகள்லாம் வரும்ன்றீங்களா? ம்.
அதுக்காக வந்து நாம தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டும், திமுகவை ஆட்சி விட்டு இறக்க வேண்டும். அதற்கு என்ன செய்வது?
ம். ஓராண்டுக்கு முன்னாடியே இந்த கூட்டணி அமைச்சதுக்கான காரணம் என்ன?
8 வருஷமா திமுக கூட்டணியோடு இருக்கிறாங்க, அதை பத்தி யாரும் பேசவே மாட்டேங்கிறீங்களே ஏன்? 2017 காவிரி இதுக்காக ஒண்ணு சேர்ந்தாங்க.
வெற்றி கூட்டணி அதனால இருக்காங்க சார்.
19 என்ன வெற்றி கூட்டணி சார்?
ம்.
என்ன சார் ஒரு தவறான பிம்பம்? என்ன வெற்றி கூட்டணி? 150% சொத்து வரி ஏத்துனது வெற்றி கூட்டணியா? நீட்டு விலக்கு கொண்டு வர முடியாம இருக்கிறது வெற்றி கூட்டணியா?
ம்.
89 லட்சம் கையெழுத்து நீங்களே, ஒரு சூட்சம ரகசியம் தெரியுது நீங்களே, அது வெற்றி கூட்டணியா? என்ன வெற்றி கூட்டணி? ஒன்னும் கிடையாது. 9 லட்சம் கடன் வாங்கியிருக்கீங்க, வெற்றி கூட்டணியா?
தேர்தலில் தொடர்ந்து வெற்றி பெற்று.
திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு கிலோ அரிசி 50 ரூபாய், இன்னைக்கு 75 ரூபாய். வெற்றி கூட்டணியா? மக்கள் நல்லது செஞ்சா அந்த கூட்டணி வெற்றி கூட்டணி.
ம்.
பேரறிஞர் 7 கட்சியோட கூட்டணி வச்சாரு பெருந்தகை அண்ணா, ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா நீங்க 13 கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிறீங்க, என்ன நல்லதை செஞ்சீங்கன்னா கேட்கிறேன்
புரியுது சார். தேர்தல் வெற்றி பெற்றிருக்காங்களா சார்? இது வரைக்குமே எந்த தேர்தலையுமே இந்த கூட்டணி தோக்கல அப்படின்றதுல வெற்றி கூட்டணின்னு அவங்க கன்சிடர் பண்றாங்க.
அப்படின்னு அவங்களுடைய. நான் இப்ப கேட்கிறேன், வெற்றி கூட்டணி தானே? 5 வருஷம் ஆகி ஏன் ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடத்தாம இருக்கிறீங்க? அது பயந்த கூட்டணியா?
இல்ல நிர்வாக ரீதியான சிக்கல்கள் சில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஏங்க, உங்களுக்கு தேவைப்பட்ட வார்த்தைகளை எப்படி வேணாலும் போட்டுக்கிறீங்களா? அன்னைக்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இருக்கிற போது ஊரக உள்ளாட்சி தேர்தல், அதுல வந்து நீங்க ஒழுங்கா சட்ட வரைமுறை பின்பற்றப்படலை, இடஒதுக்கீடு பின்பற்றப்படலைன்னு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது யாரு?
ம்.
திமுக நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்களே, 5 வருஷம் ஆட்சியில, இன்னைக்கு நாங்க நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு அப்படின்னா எதுக்கு தான் வழக்கு இல்லை?
ம். ம்.
நீட்டுக்கு வழக்கு இல்லையா உச்ச நீதிமன்றத்தில்? முல்லை பெரியாருக்கு வழக்கு இல்லையா?
சரி. இப்போ இந்த மெகா கூட்டணி அதிமுக திமுக அமைச்சிருக்காங்க. தவெகவும் நாம் தமிழரும் தனித்து நிற்க தள்ளப்பட்டார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
தனித்த தள்ளப்பட்டார்கள் அப்படிலாம் கிடையாது. இன்னும் ஒரு வருஷத்துல அவங்க முடிவு எடுப்பாங்க.
ம். ம்.
தவெக என்னைக்கு இருந்தாலும் தனிச்சு தான் நிற்கும்.
ம்.
தவெக ஏதாவது ஒரு கூட்டணியோடு இருப்பது நல்லது அப்படின்றது என் பார்வை.
ம். ம். தவெக ஏதாவது ஒரு கூட்டணியோட இருக்கணும்.
இருக்கணும்.
அது என்டிஏவோட இருந்தாலும்.
யாரு கூட இருந்தாலும் சரி, திமுக இருக்கட்டும் அல்லது அதிமுக கூட்டணியோட இருக்கட்டும்.
ம்.
இங்க தமிழ்நாட்டில் இருமுனை போட்டி தான்.
ம்.
இங்க போட்டி 2026 போட்டி வந்து தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கும் தான் போட்டி.
ம். சார், ஆனால் அவர் சொல்றாரு, இங்க வந்து போட்டியே ரெண்டு தான், ஒன்று டிஎம்கேக்கும் இன்னொன்று டிவிகேக்கும் தான் சொல்லிட்டாரு.
யாரு?
தவெக தலைவர் விஜய் சொல்லிட்டாரு.
எந்த தேர்தலில் நின்றீங்க?
ம். இல்லை, 26ல அப்படிதான் போட்டு சார்.
எந்த தேர்தலில் நின்றீங்க?
முதல் தேர்தல்னாலும் அது பிரம்மாண்டமான ஒரு கட்சியா இயக்கமா அவங்க வராங்கல்ல சார். ம்.
அப்படியா?
ம்.
சரி, வரட்டும் வரட்டும்,
சரிங்க சார். 26 தேர்தலில் ஒருவேளை அவங்க தனிச்சு நின்னா அவங்களுடைய
நிக்கட்டும், அது அவர்களுடைய விருப்பம்.
ம்.
அதனால் எந்த பயனும் இல்லை.
ம்.
நான் கேட்கிறேன், இவருக்கு முன்னாடியே சீனியர்
சரி.
கேப்டன் விஜயகாந்த்
ம்.
நல்ல மனிதர், இரக்க சிந்தனை உள்ள ஒரு தமிழக அரசியல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு இரக்க சிந்தனை உள்ள ஒரு மனிதர் யாருன்னு கேட்டீங்கன்னா, அரசியல்ல வந்து நின்று வெற்றி பெற்று இன்னைக்கு மறைந்திருக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
ம். ம்.
அவர் எடுத்தோன்னே நான் ஆட்சியை பிடிப்பேன்னு சொன்னாரா?
ம்.
அரசியல் கட்சி ஆரம்பித்தார், தனிச்சு நின்றார், விருத்தாச்சலத்தில் நின்றார். அடுத்து கூட்டணி அமைத்தார்.
ம்.
29 சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்கட்சி. அப்போ முதல் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அடுத்து 29 சட்டமன்ற உறுப்பினர், அடுத்து எதிர்கட்சி தலைவர். அப்படித்தானே ஒரு அரசியல்னா அதானே சார் வளர்ச்சி,
ம். இல்லை, பல கோடி ரசிகர்கள் நாங்கள் வச்சுருக்கோம், அதனால நாங்கள் வந்து வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தரப்புல சொல்லப்படுது.
அப்படித்தான் இருக்கும். உங்களுடைய நம்பிக்கை அது எப்படி தேர்தலில் பார்த்தா தான் தெரியும்.
ம். புரியுது. ம். நாம் தமிழரை வந்து என்டிஏக்குள்ளே எப்படியாவது இழுக்கணும்னு சொல்லிட்டு பாஜகவும் அதிமுகவும் வந்து முயற்சி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பரவலாக செய்திகளும் வந்துட்டு இருக்கு.
அதிமுகலாம் என்னைக்கு அந்த மாதிரிலாம் முயற்சி பண்ணலைங்க.
ம்.
அதிமுக அந்த மாதிரி ஏதாவது அறிக்கை விட்டுருக்காங்களா?
இல்லை, பாஜக வந்து கூப்பிடுறாங்க seeman அப்படின்லாம் கூட சொல்கிறாங்க.
அதிமுக தலைமையில் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கூட்டணி, அப்படிதான் நீங்க பார்க்கணும்.
ம்.
அதைத்தானே நடந்திருக்குது.
ம். இந்த seeman ஐ வந்து அந்த கூட்டணிக்குள்ளே இழுக்க பார்க்குறீங்களா?
அவர் என்ன முடிவெடுக்கிறார் என்று தெரியவில்லை. அவர் தனித்தே தான் நிற்பார்.
ம்.
தனிச்சு நின்றதுனால தான் 1%, 3%, 6%, 8% வந்திருக்குது.
சரி.
கூட்டணி சேருவாரா?
ம்.
இப்ப நடந்த இந்த பிரச்சனைகள், தந்தை பெரியாரை பற்றி அவர் விமர்சன பார்வை வைத்தது, சில பேட்டிகள் கொடுத்தது.
ம். ம்.
இதையெல்லாம் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா, ஏற்புக்கூடியதான்றதை நம்ம எப்படி பார்க்குறாங்கன்னு பார்ப்போம்.
புரியுது சார். பாமக வந்து 2 பேருமே இவர் நான் தான் தலைவர்னு சொல்றாரு, இவர் நான் தான் தலைவர் சொல்றாரு. இந்த பிரச்சனைக்கு இடையே இந்த கூட்டணி வந்து முடிவாயிருக்கு. பாமக திமுக தரப்புல போகுமா, இல்ல என்டிஏவோட வரதுக்கான வாய்ப்பு இருக்கா? இருக்கணும், என்டிஏவோட தான் இருக்காங்க. இருந்தாலும் அந்த குளறுபடியின் காரணமா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பாமக என்கிற ஒரு ஜாதிவாத கட்சி இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு கட்சி.
ம்.
ஏன்னா எத்தனை கட்சிகள் இருந்தாலும் தமிழ்நாட்டில் மது ஒழிப்பு கொள்கையில ஒரே நிலைப்பாடோடு இருக்கிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான்.
சரி.
சமூக நீதிக்கு ஆரம்பத்திலிருந்து 89லேருந்து இன்ன வரைக்கும் ஒரே கொள்கையோடு இருக்கிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான்.
ம்.
பல விஷயங்களை தமிழ்நாட்டுக்கு கூட்டணி அரசாங்கத்தின் மூலம் பெற்றுத்தந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. ஆக அந்த கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவை இருக்கணும்.
ம்.
ஆனா அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனைக்காக கட்சியை ரெண்டாவலாம் பார்வையை ரெண்டு பார்வையை பார்க்க வைக்கிறாங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல.
ம்.
ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் தெரியும்.
ம்.
அது அவங்களுடைய மகபிள்ள பேரனா முகுந்தன், அவரை கொண்டு வரணும்னு ஐயா மருத்துவர் நினைக்கிறார் போல.
ஆமா, முகுந்தன். இல்லை, இளைஞர் அணிக்காக தான் கேட்டிருந்தாரு. அப்படிதான் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சது.
அதுதான் அப்படிதான் ஆரம்பிச்சது.
ம்.
ஆகவே இது வந்து தமிழ்நாட்டின் நலனுக்காக இருக்க வேண்டும். ஒன்றுபட்ட ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சி தேவை என்று நினைப்பவன். அதுக்காக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 36 வயதிலே மத்திய அமைச்சராக இருந்தவர்.
ம்.
தமிழ்நாட்டில் 2 புள்ளி விவரத்தோடு தெளிவாக பேசக்கூடிய அரசியல் கட்சி தலைவர் ஒன்று ப. சிதம்பரம் அவர்கள், அடுத்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். நீங்கள் எந்த ஒரு தலைப்பையும், நதிநீர் பிரச்சனையா, கல்வி பிரச்சனையா, சமூக நீதியா, எந்த ஒரு பிரச்சனையும் புள்ளி விவரமாக பேசக்கூடிய, மக்களை புரியும்படி வைக்கக்கூடிய பேச்சாளர்கள் 2 பேர்.
ம். ம்.
அதுல திரு அன்புமணி ராமதாசும் ஒருவர், மத்திய அமைச்சராக அனுபவம் மிக்கவர்.
ம்.
ஆகவே அந்த பிரச்சனை வந்து சரியாயிரும் அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, அந்த கூட்டணியும் அதிமுகவோட இருந்தா தானே அது ஒரு பிரம்மாண்ட கூட்டணியாவே கன்சிடர் பண்ணப்படும் நினைக்கிறீங்க.
அது அவர்கள் எப்படி முடிவெடுக்கிறார்கள் என்பதை நாம சொல்ல முடியாது இல்லையா?
ம். அது இல்லாம இப்போ பாஜக அதிமுக மட்டுமே வந்து திமுகவை வென்றிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
அது பல கட்சிகள், தமாக ஐயா GK Vasan அவர்களுடைய கட்சி, பல கட்சிகள் இருக்கிறது.
ம். ம். ம்.
இவைகள் எல்லாம் இந்த கரெக்டாக அந்த பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடி தான் கொஞ்சம் ஒரு படிக்கணும் அப்படின்றது வரும். ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அப்பா இதில் நோட்ஸ் எங்கே இருக்குது, யாராவது நான் எங்கே இது கொடுத்துருக்காங்க, எல்லாம் ஜெராக்ஸ் இருக்குது.
சரி.
அந்த மாதிரி தேர்தலுக்கு முன்னாடி இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு பிறகு அதையெல்லாம் சரியாகும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
அதிமுக மட்டும் அதுக்கு முன்னாடியே போயிட்டு முந்திக்கிட்டு நின்னுட்டாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அதைத்தான் கேட்குறேன். 8 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் முந்திக்கிட்டு நிற்கிறீங்களே, ஒரு நல்லதும் செய்யாம அதை யாருமே கேட்கவே மாட்டேங்கிறீங்களே, ஏன்னு தான் கேட்குறேன் நான்.
ம். ம்.
ஏப்பா நீட்டு விலக்கு உங்களால கொண்டு வர முடியல, பிறகு எதுக்குப்பா கூட்டணி வச்சிருக்கிறீங்க? யாராவது தமிழ்நாட்டில் ஒருவர் வாய் திறந்து கேட்குறீங்களா?
ம்.
ஏன் உங்களுக்கு பயமா?
புரியுது.
திமுக கூட்டணி விட்டு வெளியே போய்விட்டால் நமக்கு வந்து பயமா?
ம்.
ஏன்
சார், கூட்டணி கூட குறைஞ்சபட்சம் வந்து இபிஎஸ் அவர்கள் அறிவிக்கல, அமித்ஷா தான் அறிவிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனமும் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? கூட்டணி கூட அறிவிக்க முடியாத அளவுக்கு
அது அது திரு அமித்ஷா அவர்கள் பத்திரிகையாளர் அவருடைய சந்திப்பு தான். அதனால தான் அதெல்லாம் வந்து விரைவில் அறிவிப்பார்.
இல்ல, இப்போ வரைக்கும் ஒரு 3 நாள் ஆயிடுச்சு. இப்போ வரைக்குமே வந்து இபிஎஸ் அவர்கள் வெளிப்படையா வந்து பாஜகவோடு நான் தான் கூட்டணி.
அதனால என்ன, 4.5 வருஷம் ஆச்சு நீட்டு விலக்கு கொண்டு வரலன்னு ஏன் கேட்கல? ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கிறேன்.
ம்.
4.5 வருஷம் ஆச்சுல, நீட்டு விலக்கு கொண்டு வரலன்னு யாராவது தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து கேட்கிறீங்களா?
ம்.
ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க சார்? கூட்டணிங்கிறது அது உள்கட்சி பிரச்சனை.
ம்.
அவங்க ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நல்லது செய்யாங்களா செய்யலையான்றத யாரும் எடை போட்டே பார்க்க மாட்டேங்கிறீங்களே, ஏன்? பிறகு எதுக்கு ஜனநாயக கட்சின்றீங்க? இது மன்னர் ஆட்சி, நாங்க ஆட்சிக்கு வந்தா எதுவும் செய்ய மாட்டோம், ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எதையாவது நாங்க சொல்லிக்கிட்டே இருப்போம், பழைய ஓய்வூதிய திட்டம், ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு.
ம். புரியுது. பலரும் விமர்சிக்கிறாங்க. விஜயிலிருந்து நம்ம முதல்வர் வரைக்கும் விமர்சிக்கிறாங்க. ஆனா வந்து நயினார் நாகேந்திரன் கூட பதில் சொல்றாரு, இபிஎஸ் அவர்கள் அதுக்கு விளக்கமும் கொடுக்கல, எந்த விதமான எதிர்வினையும் ஆற்றல அப்படின்றப்போ இபிஎஸ்க்கே இந்த கூட்டணியில உடன்பாடு இல்லையோன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்கள் வேகப்படுகிற அவசரத்துக்கெல்லாம் வந்து அக்னீஸ்வரன் மாட்டிக்கிற விரும்பல.
புரியுதுங்க சார்.
தலைவர்களே அமைதியாக இருக்கிற போது ஆஃப்டர் ஆல் நான்
புரியுதுங்க சார். ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவர்கள் எல்லாம் என்டிஏ கூட்டணியில வருவாங்கன்னு சொல்றாங்க. இபிஎஸ் அவர்கள் அதை ஏத்துப்பாருன்னு நினைக்கிறீங்களா சார்?
என்டிஏ கூட்டணியில் அவங்க வந்தா அதை இவர் என்ன செய்ய முடியும்
என்டிஏல இபிஎஸும் இருக்காருங்க சார்.
சார்? அதைத்தான் சொன்னேன், அதிமுக தலைமையில் தான் என்டிஏ தமிழ்நாட்டில் தேர்தலை சந்திக்கும்.
சார், அமித்ஷா அவர்கள் சொல்றப்போ தெளிவாகவே சொன்னார் சார், என்டிஏ தலைமையில் கூட்டணி, தேசியத்துல வந்து மோடி அவர்கள் இருப்பாரு, மாநிலத்துல இபிஎஸ் அவரோட தலைமையில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதிமுக தலைமையில்ன்ற வார்த்தையை அமித்ஷா அவர்கள் பயன்படுத்தவே இல்லை, கூட இபிஎஸும் இருந்தார் சார்.
தவறா சொல்லாதீங்க.
ம்.
அதிமுக தலைமையில் தேர்தலை சந்திப்போம்னு தான் சொன்னார்.
ம்.
கூட்டணி எல்லாம் தேர்தலுக்கு பிறகுதான். இப்போதைக்கு இது பண்ண, இப்ப அரசியல் கட்சிகள் ஒன்று கூடி பயணிக்கிறார்கள், அவ்வளவுதான்.
ம்.
தேர்தல் வரட்டும்,
ஓபிஎஸ் இருந்தாலும் டிடிவி இருந்தாலும் பிரச்சனை இல்லை அந்த கூட்டணிக்குள்ள.
அது அவங்களுக்குள்ள பிரச்சனை சார்.
ம். புரியுது சார். தேமுதிக வந்து இப்போதைக்கு யாரோடையும் கூட்டணி இல்லைன்ற நிலைமையில இருக்காங்க. டிஎம்கேவை ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பல பேர் அதை சொல்றாங்க. அதே நேரத்தில் மோடி அவர்களும் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, விஜயகாந்த் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. தேமுதிகவை பாஜக இழுக்க பார்க்குதா? அந்த கூட்டணியில தேமுதிகவும் இடம் பெற நினைக்கிறீங்களா?
மறைந்த திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நெருங்கிய நண்பர்னு இந்திய நாட்டினுடைய பிரதமர் சொல்ல, என் உயிர் நண்பர் அப்படின்னு இருக்கிறாரு.
ம்.
அப்படிதான் ட்வீட் பண்ணிருக்கிறாரு.
ம்.
அவர்கள் இப்ப என்ன நிலையில எடுக்கிறாங்க அப்படின்றது தெரியல. ஏதாவது ஒரு கூட்டணியில் அவர்கள் அமைவார்கள்.
ம்.
அது திமுக கூட்டணியா அதிமுக கூட்டணியா என்பதை இப்போதைக்கு நம்ம சொல்ல முடியல.
ம். திமுக கூட்டணி வலுவா இருக்கு, தேர்தலுக்கு ரொம்ப ரெடியா இருக்காங்க அவங்க.
வலுவாவே இருக்கட்டும், நாட்டு மக்கள் வலுவிழந்து இருக்கிறார்களே.
ம். ம்.
ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
சார், இதே கூட்டணியில தான் 2021 தேர்தலை சந்திச்சிங்க சார். ஆனால் 2021 தேர்தலில் 60-62 சீட்டுகளில் தான் நம்மளால் வெற்றி பெற முடிஞ்சது. இப்போ அதே சரி 75ல் வெற்றி பெற்றீங்க.
75
அது ஆட்சி அமைக்க முடியாத நிலைமையில இருந்ததுல்ல. 26ல் அதே இருக்குமா?
10 வருஷம். ஏன் நான் கேட்குறேன், இதை கொஞ்சம் அப்படியே பின்னோக்கி பாருங்க.
ம்.
2011 எதிர்கட்சி அந்தஸ்தே இல்லை, இழந்துருச்சு திமுக.
ம்.
2014 என்ன நிலையில இருந்துச்சு? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர்?
ம்.
2016 ஏன் ஆட்சி இழந்துச்சு?
சார், அப்போ எதிரில் இருந்து ஜெயலலிதா சார், ஒரு பவர்ஃபுல் லீடர் சார்.
கரெக்டு.
இப்போ அந்த மாதிரி இருக்கா அதிமுகக்கு?
நான் இப்ப சொல்றேன் சார், அன்னைக்கு எதிரில் இருந்தது கலைஞர் சார்.
ம்.
அன்னைக்கு கலைஞர் இருந்தார் சார்.
சரி,
இன்னைக்கு
புரியுது.
இப்படிலாம் கிடையாது.
ம்.
அதே கட்சி தானே,
ம்.
அதே கட்சிக்கு தானே தலைவர்.
ம்.
அப்புறம் 10 வருஷம் ஆட்சிக்கு பிறகு 75 சட்டமன்ற உறுப்பினர்களோடு வந்திருக்கிறத நீங்க தோல்வியா பார்த்தீங்கன்னா உங்களுடைய அரசியல் ஆணவத்தை அது காட்டுதுன்னு அர்த்தம்.
ம். 2024ல கூட ஒரு சீட்டு கூட இல்லாமல் ஃபுல் ஃபிளெஜ்டாக அதிமுக கைப்பற்றியிருக்காங்க.
ஆமா,
26ல வந்து 200 சீட்டுகள் அடிப்போம்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. இப்போ எப்படி சார் வெற்றிக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குங்களா?
234ன்னு சொல்லிட வேண்டியதானே. ஏன்னா நிறைய கட்சிகள் வீட்டுக்கு போயிரும்ல, அதனால இருந்துட்டு போகுது.
இல்லை, கூட்டணி கட்சிகள்லாம் சேர்த்து சொல்லாமல் தனிப்பெரும்பான்மை 200 நாங்கள் அடிப்போம்.
அம்மா சார், உங்க 13 கட்சியை தவிர மீதி கட்சியெல்லாம் ஊத்தி மூடிட்டு வீட்டுக்கு போங்கன்னு சொல்லலாம்ல.
ம்.
230 நாளும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் சொல்லுங்களேன். ஏங்க, தனிச்சு நின்று திமுக தேர்தலை சந்திக்க சொல்லுங்க.
திருப்பி அவங்க அப்படியே கேட்பாங்க சார், அதிமுக தனிச்சு நின்னா
நின்றுச்சுல 2024 நின்றுச்சுல.
தேமுதிகவோட கூட்டணி
உங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் இருந்தார்ல, அதிமுகவுக்கு யார் பிரதமர் வேட்பாளர்?
சரி
இந்தியாவை பூரா ஒருங்கிணைச்சிங்க.
சரி,
ஆனா நீட்ல தான் உங்களால பெற முடியல.
புரியுதுங்க சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
மிக்க நன்றி.